Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பகுதி ஒன்று சொற்றொடர் அமைக்க, அதுதான் பார்க்க போகிறோம். சொற்றொடர் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் அந்த சொற்கள் வந்து மாறி மாறி இருக்கும். அந்த சொற்களை வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு அழகான ஒரு சொற்றொடர் அல்லது வாக்கியம் ஒன்று கிடைக்கும். அதை தான் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பகுதி ஒன்று சொற்றொடர் அமைக்க. அதுதான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம். வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் கொடுக்கப்படும். வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல் வந்து மாறி மாறி இருக்கும். சில சொற்கள் விடைகளில் வந்து அனைத்து சொற்களும் வரிசைப்படுத்திய ஒரு அழகான ஒரு வாக்கியம் அல்லது சொற்றொடர் இருக்கும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடியது. வாங்க, பகுதி ஒன்று சொற்றொடர் அமைக்க பார்க்கலாம்.
இன்று நாம் சொற்றொடர் அமைக்க பகுதி ஒன்று அதற்குரிய வினாக்களை இப்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் பாடம் படித்தான் அவன். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களையும் வரிசைப்படுத்தி எழுதும் பொழுது ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் கிடைக்கும்.
அதைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் விடையை கண்டுபிடித்தால் உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் இருந்தது, நன்றாக, சாப்பாடு. இந்த மூன்று சொற்களும் இடம் மாறி உள்ளன. இந்த மூன்று சொற்களையும் சரியாக வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு அழகான ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடையினை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் வேண்டும், மறக்க, கவலையை. இந்த மூன்று சொற்களையும் வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடிய சொற்றொடர். நீங்கள் விடையை கண்டுபிடித்தால் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் உங்கள் விடைகளையும் சரிபார்த்து கொள்ளலாம்.
சொற்றொடர் அமைக்க பகுதி ஒன்று அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் உண்டு, நரிக்கு, தந்திரம். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று சொற்களும் சற்று இடமாறி உள்ளன. இந்த சொற்களை சரியாக வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. சொற்றொடரை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த சொற்றொடர் சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் வாழ்வு, தேவை, மகிழ்வான. இந்த மூன்று சொற்களும் இடம் மாறி உள்ளன. மூன்று சொற்களையும் சரியாக வரிசைப்படுத்தி எழுதும் பொழுது நமக்கு ஒரு வாக்கியம் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. வாக்கியத்தினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த வாக்கியத்தினை விடையாக கமெண்ட் பாக்ஸிலும் எழுதி அனுப்பலாம். பகுதி ஒன்று சொற்றொடர் அமைக்க அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் ஓடியது, ஆற்றில், தண்ணீர். இந்த மூன்று சொற்களும் சரியான முறையில் அமையவில்லை. இந்த மூன்று சொற்களையும் வரிசைப்படுத்தி எழுதும் பொழுது நமக்கு சரியான சொற்றொடர் கிடைக்கும். நீங்கள் சரியான சொற்றொடரை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் உங்கள் விடைகளையும் ஒப்பிட்டு பாருங்கள்.
இதுவரையில் நாம் சொற்றொடர் அமைக்க பகுதி ஒன்று அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
சொற்றொடர் அமைக்க பகுதி ஒன்று அதற்குரிய வினாக்களை இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொல்லிற்கான விடை அவன் பாடம் படித்தான். அழகான ஒரு சொற்றொடர் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் விடையாக அமையக்கூடிய சொற்றொடர். சரியான இடத்தில் சொற்கள் அமைந்து அழகான சொற்றொடர் உள்ளது. நீங்கள் இவ்வாறு விடையினை கண்டுபிடித்தால் உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடைகள் சாப்பாடு நன்றாக இருந்தது. இங்கு அழகான ஒரு சொற்றொடர் அமைந்துள்ளது. அதாவது மூன்று சொற்களும் இடமாறி இருந்தன. அவற்றை சரியாக வரிசைப்படுத்தும் பொழுது சாப்பாடு நன்றாக இருந்தது என்ற ஒரு அழகான சொற்றொடர் கிடைக்கிறது. இவ்வாறு நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான சரியான சொற்றொடர் கவலையை மறக்க வேண்டும். இதுதான் சரியான சொற்றொடர். அதாவது வார்த்தைகள் அனைத்தும் சரியான முறையில் ஒழுங்கான வரிசை முறையில் அமைந்து சரியான சொற்றொடராக அமைந்துள்ளது. கவலையை மறக்க வேண்டும் என்பது விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து ஒப்பிட்டு பாருங்கள். சொற்றொடர் அமைக்க பகுதி ஒன்று அதற்குரிய அடுத்த வினாவிற்கான சொற்றொடர் நரிக்கு தந்திரம் உண்டு என்பது சரியாக அமைந்துள்ள சொற்றொடராகும். ஏனெனில் வார்த்தைகள் சரியான முறையில் அமைந்து அழகான ஒரு சொற்றொடராக அமைந்துள்ளது. நரிக்கு தந்திரம் உண்டு என்பது இங்கு விடையாக அமைகிறது. இவ்வாறு நீங்கள் விடையினை கண்டுபிடித்திருந்தால் அதனை சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடை மகிழ்வான வாழ்வு தேவை என்பது சரியான முறையில் வார்த்தைகள் அமைந்த ஒரு அழகான சரியான சொற்றொடர். எனவே மகிழ்வான வாழ்வு தேவை என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் இவ்வாறு விடையினை கண்டுபிடித்தால் அதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். சொற்றொடர் அமைக்க பகுதி ஒன்று அதற்குரிய இறுதியான வினாச்சொல்லிற்கான விடை ஆற்றில் தண்ணீர் ஓடியது என்பது சரியாக அமைந்த சொற்றொடர். அதாவது ஒவ்வொரு சொற்களும் சரியான முறையில் அமைந்து ஒரு அழகான சொற்றொடராக அமைந்துள்ளது. எனவே ஆற்றில் தண்ணீர் ஓடியது என்பது விடையாக அமைகிறது. நீங்கள் உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து ஒப்பிட்டு பாருங்கள்.
இன்று நாம் சொற்றொடர் அமைக்க பகுதி ஒன்று அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.